கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே ஒரு வார்த்தை இப்படி வருகிறது, யோசனையில் பெரியவரும். நம்முடைய ஆண்டவர் யோசனையில் பெரியவர். உங்களுக்கும் யோசிக்க தெரியும், அவங்களுக்கும் யோசிக்க தெரியும். நாம் யோசிக்கிற யோசனையை விட ஆண்டவருடைய யோசனை உன்னதமானது, உயர்ந்தது. அதனாலதான் உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அவருடைய யோசனைக்கே விட்டுறணுமா? ஆண்டவரே, நீர் ஏன் யோசனைப்படி என்னை நடத்திடக்கூடாது, உம்முடைய யோசனைப்படி என்னை நடத்தும். அவருடைய யோசனை என்பது ரொம்ப, அதாவது மனித மூளைக்கு எட்டாதபடி அவர் யோசிப்பவர். உதாரணமா, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ரட்சித்து கானானுக்கு கொண்டு போறார். இப்ப அவர் யோசிக்கிறாரு, ஒரு பாதை இருக்குது, அந்த பாதை வழியா போனா சீக்கிரம் போயிடலாம். ஆனா இப்படி கொண்டு போயாச்சுன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு அனுபவமே இல்லாம போயிருமே, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம போயிருமே, ஏதாவது ஒரு யுத்தங்கள் வந்துச்சுன்னா பயந்துருவாங்களே, பிரச்சனையை கண்டா மனமடிவாயிருவாங்களே. அப்ப அதனால அவங்கள ஒரு சிறந்தவர்களாக மாத்தணும், தைரியசாலியா மாத்தணும், அவங்கள எல்லா வகையான சூழ்நிலைகளையும் தாண்டி வரக்கூடியவர்களா மாத்தணும் அப்படின்னு சொல்லி செங்கடல் வழியாக ஆண்டவர் அவர்களை வழிநடத்தினார். அப்படி நடத்திருக்கலன்னா செங்கடல் இரண்டாக பிளந்ததை அவங்க பார்த்திருக்க முடியாது. எந்த எதிராளிகளை கண்டு பயந்தார்களோ, எந்த எதிராளிகள் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்களோ, அவர்களுடைய அழிவை செங்கடல் அழித்து போட்ட காரியத்தை பார்த்திருக்க முடியாது. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், ஒரே கடல் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது. அதே நேரத்துல எதிராளிகளை கவிழ்த்து போடக்கூடிய அளவிற்கு அது மாற்றி போடுகிறது. காரணம், அவர் யோசனையில் பெரியவர். உங்களை எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, யோசனையில் பெரியவராகிய எங்கள் அன்பின் தகுமை நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய யோசனையின்படியே நடத்துவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.